சாப்பிட்டு போறாரு. சம்மந்திங்கிற வார்த்தை உச்சரிப்பு தப்பு.
தப்பு.
ஆமா, சம்முனா நல்ல, மந்தினா குரங்கு, வாங்க நல்ல குரங்குங்கிறான்.
குரங்கு.
அவர் ஆமா குரங்குன்னு சோறு தின்னுட்டு போறார். அப்படியா கூப்பிடுறது? இப்ப எப்படி கூப்பிடணும்? சம்பந்தின்னு கூப்பிடணும். சம்முனா நல்ல, பந்தம்னா உறவே, வாங்க நல்ல உறவேன்னு சம்பந்தி. தமிழ்ல எவ்வளவு இருக்கு பாருங்க. நீங்க தாமதமா வந்தா என்ன சொல்றோம்? ஏயா லேட்டா வந்தேன்னு கேட்குறோம்.
ஆமா.
நம்ம எல்லாரும் கேட்குறோம்.
கேட்குறதான்.
நான்லாம் கேட்கல. இப்ப எனக்கு எனக்கு அறியாமைன்னு ஒன்று இருந்திருக்கும்ல, தெரியாத வரைக்கும் நானும் அப்படித்தான் பேசினேன்.
ஆ. ஆமாம்
தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மாறிக்கணும்ல, அதான முறை.
ஆமாம், அதான் மாற்றம், அதான் மாற்றம்.
ஆ, அப்ப தா லேட்டுன்னு சொல்லக்கூடாது. லேட்டுங்கிற வார்த்தை என்ன?
இறந்து போனவங்களும் சொல்கிறது.
ஆ, லேட்னா இறந்து போனவர்களை குறிக்கும் சொல், அது ஆங்கில சொல். ஆனா நம்ம ஆளுக தமிழ் இரு உயிரோடவே சாகிறது குறிக்கிறோமே.
ம்.
ஆனா தெரியாத மக்கள், அறியாத மக்கள் சொன்னாலும் பரவாயில்ல, பெரிய பெரிய அதிகாரி பூரா அதான் பேசுறேன். எப்படி தமிழ் வளர்த்துருக்காங்க பத்தியில? எங்க போய் சொல்ல. இன்னைக்கு டயாலிசின்னு ஒரு மருத்துவ முறை வந்துருச்சு தெரியுமா? டயாபடிஸ்ன்னு பேர்.
டயபிட்டிஸ்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ரத்தத்தை நரம்புல ஒரு ஓட்டையை போட்டு ரத்தத்தை எடுத்து